இன்றைக்கி வந்து நம்ம கோல்டோட ரேட் தான் பார்க்குறோம். ஸோ கோல்டோட ரேட் வந்து நேற்று சொல்லியிருந்தேன் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சம் இன்றைக்கி வந்து கம்மியாகி வந்திருக்குங்க. இப்போ நேற்று வந்து 47,000 ரூபாய்க்கு மேலே இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாகி 47,000 ரூபாய்க்கு கீழே வந்திருக்குங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் போய் வாங்கிக்கலாங்க, ஓகேவா? ஸோ அதோட ஃபுல் ரேட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக தெளிவாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ இப்போ தான் பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து ஃபுல்லாகவே அப் ட்ரெண்டில் தான் இருந்தது கோல்டோட ரேட் எல்லாமே. ஆனால் இன்றைக்கி வந்து 160 ரூபா கிட்ட குறைஞ்சிருக்குங்க பிப்ரவரி 3ஆம் தேதியான இன்றைக்கி. ஸோ இதை அடுத்து வந்து இப்போது 47,000 ரூபாய்க்கு கீழே வந்திருக்குது கோல்டோட ரேட் எல்லாமே. ஸோ நீங்களும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். அதுவும் இந்த டைம் வந்து ஃபுல்லாகவே கல்யாண சீசனு. ஸோ இந்த டைமில் வந்து நிறைய பேர் கோல்டு வாங்குவாங்க. ஸோ நீங்களும் அதில் ஒருத்தராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஓகே, வாங்க 22 கேரட், 24 கேரட், அப்புறம் நம்ம வெள்ளியோட ரேட்டு எல்லாமே ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம 22 கேரட் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பலாம். ஒரு கிராம் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோ குறைஞ்சி வந்திருக்குன்னா 20 ரூபா கிட்ட குறைஞ்சி 5870 ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? அப்போது ஒரு சவரனுக்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து 160 ரூபா கிட்ட குறைஞ்சிருக்குங்க. 160 ரூபா குறைஞ்சி 46,960 ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? Then next வந்து 24 கேரட் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குது, எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நீ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துக்கிடுவோம். ஓகே, வாங்க நம்ம இப்போ 24 கேரட் கோல்டோட ரேட்டு எவ்வளோல இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 24 கேரட் வந்து நம்ம மேக்ஸிமம் எதுக்காக யூஸ் பண்ணி வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்காக, அதாவது முதலீட்டுக்காக. நமக்கு ஒரு தேவை அப்படின்னா நம்ம வந்து நகையை வச்சு தான் வந்து அந்த காசு வாங்குவோம். ஸோ அதுக்காக மெயினாக வாங்குறதா அது. ஸோ இது வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ 24 கேரட் கோல்டோட ரேட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து 20 ரூபா சேம் தான் குறைஞ்சிருக்குது. அது குறைஞ்சி எவ்வளோ ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6340 ரூபாயில வந்து ரன் ஆகுது. இதே இது ஒரு கிராமுக்கு, சாரி, ஒரு சவரனுக்கு 8 கிராம், ஒரு சவரனுக்கு எவ்வளோ குறைஞ்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,720 ரூபாயில வந்து ரன் ஆகுதுங்க. வெறும் 8 கிராம் மட்டும் 50,720 ரூபாயில ரன் ஆகுது, ஓகேவா? ஓகே, வாங்க இப்போ லாஸ்ட்டாக நம்ம வெள்ளியோட ரேட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெள்ளியோட ரேட் வந்து நேற்று வந்து 20 காசு குறைஞ்சிருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா குறைஞ்சிருக்குங்க கரெக்டாக. ஸோ 1 ரூபா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால நேற்று 78 ரூபாயில ரன் ஆச்சு, இன்னைக்கு வந்து 77 ரூபாயில ரன் ஆகுது. ஒரு கிலோ வெள்ளியோட ரேட் அப்போ 1000 ரூபா குறைஞ்சிருக்குது. 1000 ரூபா குறைஞ்சி 77,000 ரூபாயில ரன் ஆகுதுங்க. நேற்று இதே இது ஒரு கிலோ வந்து 78,000 ரூபாயில ரன் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து வெளியில நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ 1000 ரூபா கிட்ட குறைஞ்சிருக்குங்க, ஓகேவா? ஸோ ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம 22 கேரட், 24 கேரட் வெள்ளியோட ரேட் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையிலே நம்புகிறேன். ஸோ இந்த டைமில் நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக நீங்கள் போய் வாங்கலாம். ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஏன்னா இனிமேல் வரதில் கூடுமா குறையுமா அப்படிங்கிறது ரொம்பவே தெரியாதுங்க. அது அன்னன்னைக்கு அப்டேட் தான் வரும். நானும் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க, tata, bye bye, see you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்கிங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், ஓகேவா? Tata, bye bye, see you all. இது நான் உங்க நந்தினி. Bye bye.